அதான் நீங்க சொல்லுங்க, நாங்களும் பண்ணோம்ல. அதான் நீங்க சொல்லுங்க, நாங்களும் பண்ணோம்ல.
மக்களை, இப்போ ஒரு லைவ் அப்டேட் கிடைச்சிருக்குங்க. கானா வினோத்தை வந்து நம்ம ஆதிரை காலை தூக்கி உதைக்கிற சீனை நீங்கள் பார்க்கலாம்.
அதான் நீங்க சொல்லுங்க, நாங்களும் பண்ணோம்ல.
ஆமாங்க, இப்போ லைவ்ல நடந்துட்டு இருக்கிற மொமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜூஸ் ஜூஸ் அப்படிங்கிற ஒரு டாஸ்கில் நம்ம ஆதிரை வந்து நம்ம கானா வினோத்தை காலை தூக்கி உதைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போ உடனே வந்து தான் செஞ்ச தப்பை ஒத்துக்காம கானா வினோத் அவர் மேலே வந்து இந்த ஆதிரை அப்படியே திருப்பி போடுறாங்க. இல்லை, நீங்கள் தான் உதைச்சிங்க, உங்கள் கால் தான் என் மேலே பட்டுச்சு அப்படின்னு. அப்போ கானா வினோத் பயங்கர எமோஷனல் ஆகி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் பயங்கரமாக முத்துது.
யார் கால் மேல நான் போட்டேன்? யார் கால் மேல நான் போட்டேன்? யார் கால் மேல நான் போட்டேன்? யார் கால் மேல நான் போட்டேன்?
அப்போ ஆணித்தரமாக சொல்கிறாரு, அந்த வீடியோ கிளிப்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஆணித்தரமாக சொல்கிறாரு, இத்தனை கேமரா இருக்குது, கேமரா பார்த்துட்டே இருக்குது, நான் வந்து கால் மேலே கால் மட்டும்தான் போட்டு உட்காந்துருந்தேனே ஒழிய உங்களை வந்து உதைக்கவே கிடையாது அப்படிங்கிற.
கால் மேல மேல பண்ணல. கேமரா பாத்துக்கோ, கேமரா பாத்துக்கோ, கேமரா பாத்துக்கோ, கேமரா பாத்துக்கோ, கேமரா பாத்துக்கோ, கேமரா பார், கேமரா பார், கேமரா பார்,
இல்லை நீங்கள் உதைச்சிங்க உதைச்சிங்க உதைச்சிங்கன்னு திரும்ப திரும்ப அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணுது. இவர் வந்து முழுக்க முழுக்க இல்லை, நான் என் கால் மேலே தான் கால் போட்டேன், உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை, உங்கள் கால் மேலே படல, நீங்கள் தான் உதைக்கிற மாதிரி வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஆதாரமாக தெளிவாக சொல்கிறாரு. எல்லா கேமராவும் சாட்சி, நீங்கள் கேமராவை செக் பண்ணுங்கள், கேமரா செக் பண்ணுங்கன்னு ஆணித்தரமாக சொல்கிறாங்க.
கேமரா பாத்துக்கோ, கேமரா பாத்துக்கோ, கேமரா பார், கேமரா பார், கேமரா பார்.
எனக்கு தெரிஞ்ச மக்களே, ஆதிரை வந்து ரொம்ப ஓவராக வந்து நடந்துக்கிட்டதை அந்த இதில் பார்க்க முடியுது. சபரியாக இருக்கட்டும், நம்ம திவார்லாம் ரொம்ப கத்துறாரு, எமோஷ்னலாக கத்துறாரு.
யார் கால் மேல நான் போட்டேன்?
கத்தி இந்த மாதிரி இந்த நிகழ்வை வந்து இங்கே நடக்கக்கூடாது, ரொம்ப பண்ணுறீங்க தப்பு, நாங்கள் இருக்கிறோம் ஜட்ஜு, பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோன்னு கத்துறாரு. ஆனாலையும் ஆதிரை அடங்குற மாதிரி தெரில. எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர் மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரில. வீடியோ கிளிப்பை பாருங்கள். ஆதிரை வந்து தான் வினோத்தை வந்து வினோத் தான் என்னை வந்து உதச்சிட்டார் அப்படிங்கிறார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வினோத் வந்து கால் மேலே கால் தான் போட்டு உட்காந்துருந்தார்.
யார் கால் மேல நான் போட்டேன்? யார் கால் மேல நான் போட்டேன்?
மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், யார் மேலே தப்புங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அதான் நீங்க சொல்லுங்க, நாங்களும் பண்ணோம்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி விட்ருங்க. பிக் பாஸ் பற்றினா அடுத்தடுத்த லைவ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.